வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனல்ல வந்து ஒரு CAT 424B வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காம Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த CAT 424B வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2019 மாடலுங்க. ஒரே ஒரு ஓனரில் இருக்கக்கூடிய CAT 424B வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படும் கேட் வண்டிக்காரன் நேரில் சென்று வண்டியினுடைய engine number, chassis number, RC book எல்லாமே பக்காவாக செக்அப் பண்ணிட்டு ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர், ஃபுல் டயர் பட்டனோட இருக்குதுங்க. ஃபுல் டயர் இப்போ தான் போட்டிருக்காங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன். முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே இந்த டிராக்டரை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த CAT 424B வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங்க்கு engine oil, gear oil, ground oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி பக்காவாக வச்சுருக்காங்க. டைமிங்க்கு ஆயில் சர்வீஸ் எல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னாவே இன்ஜினு, கீரு, கிரவுண்டு லைஃப் கிடைக்குங்க. பின்னு புஸ்ஸுக்கு 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கிரீஸ் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னாவே பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைவாக நீடித்த லைஃப் கிடைக்குங்க. பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்து அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்டர் வந்து கிளியர் பண்ணி போடுங்க. ஃபில்டர் சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா முன்னாடி பக்கெட்டு, டீத்து, டோ பிளேட்டு எல்லாமே நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க. முன்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஸ்ஸு, முன்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸெல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குங்க. முன்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் எல்லாம் எங்கேயுமே இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்லேயும் பூம்லேயும் வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க. வண்டியினுடைய under carriage, body cabin good கண்டிஷனுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ்லேயே ஆயில் லீக்கேஜ் எல்லாம் இல்லாமல் நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க. பின்னாடி பக்கெட்டு, டீத்து, டோ பிளேட்டு எல்லாமே நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பக்கெட்டினுடைய பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில் இருக்குங்க. பின்னாடி பூம்னுடைய பின்னு புஸ்ஸு நல்ல நிலையில் இருந்துட்டு இருக்குதுங்க. பின்னாடி பக்கெட்டில், பூமில், ஸ்டிக்கில் வெல்டு கிராக் எதுவுமே இருக்காதுங்க. பின்னாடி பைப் லைனில் ஆயில் லீக்கேஜ் எங்கேயுமே இருக்காதுங்க. இந்த CAT 424B வண்டிக்காரர் தேவைப்படும் கேட் வண்டிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிற நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி இருக்கும் இடத்தை தெளிவுபடுத்திட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்கலாங்க. இந்த CAT 424B வண்டி கிடைக்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 19,75,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் கேட் வண்டிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய CAT 424B வண்டிக்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் கேட் வண்டிக்காரர் இந்த CAT 424B வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.